திருச்சிற்றம்பலம். தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கற்பகவல்லி அம்பிகையுடன் கோவில் கொண்டு பல்லாண்டுகளாக அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி தனது பக்தன் ஒருவருக்காக கிராமத்தினைச் சுற்றி 18 சிவ ஸ்வரூபங்களை அமைத்து அருள்பாலித்து கொண்டிருப்பதில் 9 சிவ வடிவங்கள் வீற்றிருக்கும் இடத்தினை பற்றி எமது முந்தைய பதிவில் கண்டோம். இதர 9 சிவஸ்வரூபங்கள் கோவில் கொண்டிருக்கும் இடங்கள் பற்றி இந்நிறைவு பதிவில் காண்போம். தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமம் ஒரு கடைமடை பகுதியாகும். இங்கு ஓடும் அரிச்சந்திரன் ஆற்றின் காவிரி நீர் விவசாய நிலங்களுக்கு பயன்பட்டு பின் இக்கிராமத்தில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வங்காள விரிகுடா கடலில் சென்று கலக்கிறது. இந்த அரிச்சந்திர ஆற்றின் வடபுறம் அமைந்துள்ள திருமாகாளம் என்ற பகுதியில், அதாவது இது மருவி கடந்த பல ஆண்டுகளாக திருமாலம் என அழைக்கப்பட்டு வருகின்றது. ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி தனது பக்தனுக்காக 10வதாக அருளப்பட்ட ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் இங்குள்ள திருக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ அழகாம்பிகை சமேத ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டு அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் தோல், வாய், நாக்கு தொடர்பான நோய் உள்ளவர்கள், தொண்டையில் வலி ஏற்பட்டு பேச முடியாமல் உள்ளவர்கள், அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்ட அப்பாவி மக்கள் அத்தகைய வடுக்களில் இருந்து விடுபட இச்சிவனை வேண்டி வழிபட்டு வரின் அத்தகைய இடர்களிலிருந்து விடுபட்டு சுகம் பெற அருள் புரிவார். 11வதாக இதே திருக்கோவிலின் சுவாமி சன்னதியின் முகப்பில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதனுக்கு இணையாக சிந்தாமணி என்ற தனது பக்தனுக்காக இங்கே ஸ்ரீ காசி விஸ்வநாதர் என்ற திருப்பெயரில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஸ்ரீ காசி விஸ்வநாதர். இச்சிவபெருமானை நேரில் தரிசித்தும் மனதார தியானித்தும் பிரார்த்தனை செய்து வழிபட்டு வந்தால் பிறந்த பலனை அடைந்திடவும் அறியாமையை அகற்றி ஆன்மீக விடுதலைக்கான மோட்சத்தினை அடையவும் உயிர் புனிதம் அடையவும் அருள் புரிவார். 12வதாக கிராமத்தின் தெற்கு பகுதியில் உள்ள ஓரடி அம்பலம் என்ற பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ அம்பலவாணேஸ்வரர் என்ற திருப்பெயரில் அமர்ந்து அனைவருக்கும் அருள்பாலித்து வருகிறார். முதலில் யாமும் திரு குமாரும் இவ்விறைவனை காணச் சென்றபோது கோவில் மூடப்பட்டிருந்ததால் மற்றொரு முறை யாமும் திரு கண்ணன் அண்ணா அவர்களும் இறைவனை தரிசித்து வந்தோம்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஸ்ரீ அம்பலவாணேஸ்வரர். அனைத்து விதமான நோய்களும் இப்பெருமானை கண்டு தரிசித்து வர தீர்த்து வைத்திடுவார். 13வதாக சிவனும் ஹரியும் மகிழ்ந்து பெற்ற சிவ வைணவ சொரூபமாக பல்வேறு திருப்பெயர்களிலும் வடிவங்களிலும் பல்வேறு திருத்தலங்களில் கோவில் கொண்டும் காவல் தெய்வமாகவும் கலியுக தெய்வமாகவும் அருள்பாலித்துக் கொண்டிருப்பவர்தான் ஸ்ரீ ஐயப்பன். அதுபோன்று இக்கிராமம் அதனை ஒட்டிய பகுதிகள் மற்றும் இக்கிராமத்தில் பூர்வீகமாக வாழ்ந்த குடும்பங்களுக்கும் தற்போது வசித்து வரும் குடும்பங்களுக்கும் குல தெய்வமாகவும் காக்கும் கடவுளாகவும் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூர்ணாம்பிகா அருள்மிகு புஷ்கலாம்பிகா சமேதராக அருள்மிகு ஸ்ரீ ஆதீன மழைய ஐயனார் அருள்பாலித்து கொண்டிருக்கும் திருக்கோவிலுக்கு செல்லும் பகுதியில் இக்கிராமத்தில் இருந்து மேற்கே சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள காடந்தேத்தி என்ற திருத்தலத்தில் ஸ்ரீ சிவபெருமான் ஸ்ரீ அமராதீஸ்வரர் என்ற திருப்பெயரில் அமர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்து வருகிறார்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ அமராதீஸ்வரர். இச்சிவனாரை சென்று தரிசித்து பிரார்த்தித்து வந்தால் வாழ்வில் செய்த பாவங்கள் நீங்க பெற்று சொர்க்கத்தினை அடைந்திட அருள் புரிவார். 14வதாக இக்கிராமத்தில் இருந்து மேற்கே சுமார் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மணக்குடி என்ற பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ சுயம்புநாதர், அதாவது தற்போது ஸ்ரீ தான் தோன்றீஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டு அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இக்கோவிலுக்கு யாம் முதலில் திரு குமார் அவர்களுடன் சென்றபோது திறந்திருக்கவில்லை. எனவே மற்றொரு முறை யாமும் திரு கண்ணன் அண்ணா அவர்களும் கோவில் திறந்திருக்கும் நேரத்தில் சென்று இவ்விறைவனை தரிசித்து வந்தோம்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
இத்திருக்கோவிலில் இதுவரை யாம் எங்கும் கண்டிராத ஸ்ரீ விநாயகப் பெருமானை ஸ்ரீ குடை விநாயகர் வடிவில் திருப்பெயர் கொண்டு அமர்ந்து அருள்பாலிப்பதை கண்டு வேண்டி வணங்கி மகிழ்ந்தேன்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ சுயம்புநாதர் எனும் தான் தோன்றீஸ்வரர். இந்த ஸ்ரீ சுயம்புநாத பெருமானை கண்டு வேண்டி வணங்கி வந்தால் கல்வி ஞானம் பெற்றிட, உத்தியோகத்தில் உயர்வு பெற, செல்வம் கிடைத்திட, விவசாயம் செழித்தோங்கிட அருள் புரிவார். 15வதாக இக்கிராமத்தில் இருந்து மேற்கே சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் சித்தாய்மூர் என்ற பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ மதுவனேஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ மதுவனேஸ்வரர். இப்பெருமானை மாதந்தோறும் வரும் ஏகாதசி நாட்களிலும் மற்றும் பிரதோஷ காலத்திலும் நேரில் சென்று மனமுருகி வழிபட்டு வந்திடின் மோட்சம் அடைந்திட அருள் புரிவார். 16வதாக இக்கிராமத்தின் கிழக்கே சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள லிங்கத்தடி என்ற பகுதியில் ஸ்ரீ கும்பகோணேஸ்வரர் என்ற திருப்பெயரில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். யாம் அங்கு சென்று பார்த்தபோது அச்சிவபெருமானுக்கு அங்குள்ளவர்கள் ஒரு சிறிய குடிசை அமைத்து இறைவனை வழிபட்டு வருகிறார்கள். அவ்விறைவனின் முந்திய கால மகத்துவத்தையும் சிறப்பினையும் இன்று வரை அவர்கள் எம்மை போன்று அறிந்திருக்காவிட்டாலும் ஸ்ரீ கும்பகோணேஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்ட அச்சிவபெருமானுக்கு சிறு குடில் அமைத்து வழிபட்டு வருபவர்கள் அனைவரும் என்னை பொறுத்தவரை சிவனருள் பெற்றவர்கள்தான்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ கும்பகோணேஸ்வரர். தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமியால் ஒரு பக்தர்க்காக அருளிச் செய்த இப்பெருமானின் திருப்பெயர் ஸ்ரீ கும்பகோணேஸ்வரர்.
தற்போது இப்பகுதி மக்கள் இப்பெருமானுக்கு கோவில் அமைத்து திருப்பணி செய்திட வைத்திருக்கும் விவரங்கள் அடங்கிய பதாகையில் இப்பெருமானுக்கு இச்சிவலிங்கத்தினை சுயம்புவாக கருதி தான் தோன்றீஸ்வரர் என பெயரிட்டுள்ளார்கள். இப்பெருமானுக்கான திருப்பணியில் ஈடுபட்டுள்ளோர் இப்பெருமானின் இயற்பெயரான ஸ்ரீ கும்பகோணேஸ்வரர் என பெயரிட்டு எழுதிடின் அவர்கள் மேற்கொண்ட திருப்பணி வேலைகள் தங்கள் பகுதியில் உள்ள ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் சிவனடியார்களின் பொருள் உதவியோடு மிக விரைவில் ஈடேறும் என தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ கைலாசநாத பெருமானை தியானித்து கேட்டுக்கொள்கிறேன். இப்பெருமானுக்கு உரிய அபிஷேக ஆராதனைகள் செய்து வரும் அன்பர்களுக்கு அவர்கள் விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் பெற்றிட இப்பெருமான் அருள் புரிவார் என்பது திண்ணம். 17வதாக இக்கிராமத்தில் இருந்து கிழக்கே சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிந்தாமணி வாய்க்கால் என்ற பகுதியில் ஸ்ரீ கண்டீஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இதற்கு முன் யாம் தரிசித்த லிங்கத்தடி என்ற பகுதியில் உள்ள ஸ்ரீ கும்பகோணேஸ்வரருக்கு எப்படி அப்பகுதியில் உள்ளோர் குடில் ஒன்று அமைத்து வழிபட்டு வருகிறார்களோ அதை போன்றே இப்பெருமானுக்கும் இப்பகுதியில் உள்ளோர் இப்பெருமானுக்கு குடில் ஒன்று அமைத்து ஸ்ரீ கண்டீஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்ட இச்சிவபெருமானின் திருவுருளை பெற்று வருகின்றனர். மேலும் ஸ்ரீ சிவபெருமானின் சீற்றத்தை தணிக்கும் வகையில் உரிய முறைப்படி ஸ்ரீ விநாயக பெருமானையும் வைத்திட ஏற்பாடு செய்துள்ளதை யாமும் திரு குமார் அவர்களும் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் சென்றபோது அறிந்து தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கைலாசநாத சுவாமியால் தனது பக்தன் ஒருவருக்காக ஸ்தாபித்த இச்சிவபெருமானின் திருப்பெயரான ஸ்ரீ கண்டீஸ்வரரை வணங்கி வந்தோம். மேலும் இப்பெருமானின் மீது ஈடுபாடு கொண்டு பெருமானுக்கு ஒரு சிறு குடில் அமைத்து வணங்கி வழிபட்டு வருபவர்களும் ஸ்ரீ சிவனாரின் அருளை பெற்றவர்களே. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ கண்டீஸ்வரர் இச்சிவனாரை கண்டு வணங்கி வழிபட்டு வரின் பிரம்மகத்தி தோஷம் நீங்கப் பெறுவதோடு அழகு பெற்றிடவும் அருள் புரிவார். இப்பெருமானுக்கும் அப்பகுதியில் வாழ்ந்து வரும் ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் சிவனடியார்களின் பொருள் உதவியோடு ஒரு சிறு கோவில் அமைத்து வழிபாடு செய்து வந்தால் வரும் இயற்கை பேரிடர்களில் இருந்து அனைத்து தரப்பினரையும் காத்து அருள் புரிவார். 18வதாக இக்கிராமத்தில் இருந்து தெற்கே சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியின் பெயர் வன்மீகநாதநல்லூர் என அரசு பதிவேடுகளில் இருந்தும் இப்பகுதி வண்டல் என இங்குள்ளவர்களால் பல ஆண்டுகளாக அழைக்கப்படுவதாக யாம் அறிந்தோம்.
இப்பகுதியில் யாமும் திரு குமார் அவர்களும் சுமார் 1 மணி நேரமாக இங்கு அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ வன்மீகநாதர் என்ற திருப்பெயர் கொண்ட சிவனாரை தேடி தரிசிக்க இயலாத நிலையில் திரும்பி விடலாம் என்று நினைத்த போது திரு குமார் அவர்களின் உறவினர் ஒருவர் எங்களுக்கு இப்பகுதியில் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக கூறி அதனை காண எங்களுக்கு வழிகாட்டியாக ஒருவரை அனுப்பி வைத்தார். அவர் எங்கள் இருவரையும் அழைத்துச் சென்ற பகுதிக்கு சென்று பார்த்தபோது நாங்கள் கண்ட காட்சி வேதனை அடையச் செய்தது. அப்படி என்னதான் நாங்கள் கண்டோம்? சுற்றிலும் கருவேல மரங்கள், அதன் உள்ளே ஒரு சிதலமடைந்த ஒரு சிவலிங்கமும் அதற்கு பக்கத்தில் ஸ்ரீ சிவனாரின் வாகனமான ஸ்ரீ நந்தீஸ்வரரும். திருக்குமார் அவற்றை பார்த்து அதனை சுற்றி சுற்றி வந்தது எமக்கே வியப்பினையும் வேதனையும் அளித்தது என்றால், ஸ்ரீ கைலாசநாதர் பன்னெடுங்காலத்திற்கு முன் ஒரு சிவபக்தருக்காக அருளிச் செய்ததும் ஸ்ரீ வன்மீகநாதர் என்ற திருப்பெயர் கொண்ட அச்சிவலிங்கம் மற்றும் அவரின் வாகனமாக திகழும் ஸ்ரீ நந்தீஸ்வரின் நிலையை காணும்போது யாருக்குத்தான் மனம் கலங்காது. இதோ அச்சிவனாரின் நிலை. இச்சிதலமடைந்த சிவனாரை நாங்கள் பார்த்து கொண்டிருந்த போது தலையில் விறகு சுமையேந்திய ஒரு ஏழை பெண்மணி எங்களிடம், ஐயா, இந்த சிவலிங்கத்திற்கு ஒரு கோவில் கட்டி கொடுங்க ஐயா என கேட்டபோது எம் மனதில் ஓடிய எண்ண அலைகளை இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது, இதற்கு முன் நாங்கள் பார்த்த லிங்கத்தடியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ கும்பகோணேஸ்வரர், முதலிப்பன் கண்டியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ கண்டீஸ்வரர் ஆகிய சிவரூபங்களுக்கும் பன்னெடுங்காலத்திற்கு முன் அந்தந்த பகுதியில் கோவில் கொண்டு அருள்பாலித்திருப்பார்கள் என்றும், அதேபோல் வன்மீகநாதநல்லூர் என்ற இப்பகுதியில் நாங்கள் பார்த்த சிதலமடைந்த சிவபெருமானான ஸ்ரீ வன்மீகநாத பெருமானுக்கும் இப்பகுதியில் கோவில் கொண்டு அருள்பாலித்திருப்பார் என்றும், ஏதோ ஒரு கால சூழ்நிலையில் இச்சிவ வடிவங்கள் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருந்த கோவில்கள் இயற்கை சீற்றங்களான பெருமழை புயல்களினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என நினைக்க தோன்றியது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ வன்மீகநாதர். சிதலமடைந்து கேட்பாரற்று கிடக்கும் ஸ்ரீ வன்மீகநாதர் சுவாமிக்கும் நந்திக்கும் மாற்று வடிவங்கள் செய்திட இப்பகுதியில் வாழ்ந்து வரும் நல் உள்ளங்களான ஆன்மீக பெரியோர்களும் இளைஞர்களும் ஒன்று கூடி முறைப்படியான பணிகள் செய்திட ஆன்மீக குருமார்களை அணுகி உரிய முயற்சிகள் செய்வதோடு ஒரு சிறு கோவில் ஒன்றையும் அமைத்து ஸ்ரீ விநாயகப் பெருமானின் திரு வடிவத்தையும் அமைத்து அனைவரும் வழிபட்டு வர ஏற்பாடு செய்திடின் வரும் இயற்கை பேரிடர்களில் இருந்து இப்பகுதி அனைத்து தரப்பு மக்களையும் இப்பெருமான் காத்தருள்வார். குறிப்பாக எண் கணித ஜோதிடர்களுக்கும் நாடி ஜோதிடர்களுக்கும் அருள் புரிவார். மேலும் இப்பகுதியில் இருந்து வான்வெளி கோள் நட்சத்திரங்களை தரிசித்து வந்தால் ஸ்ரீ வன்மீகநாதர் நல்ல நினைவாற்றலை அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவார். பக்தர்கள் அவர்களது பிறந்த நாட்களில் இவ்விறைவனை தரிசித்து வணங்கி வழிபட்டு வந்தால் அவர்கள் வாழ்வில் அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற்று வாழ்ந்திருக்க இப்பெருமான் அருள் புரிவார் என்பது திண்ணம். தலைஞாயிறு அக்ரஹாரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியில் வாழ்ந்து வரும் ஆன்மீக குடும்பங்களில் வயது மூப்பின் காரணமாக உள்ள ஆன்மீக பெரியோர்கள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ காளஹஸ்தி சென்று ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரையும், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள காசி எனும் திருக்ஷேத்திரத்தில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ காசி விஸ்வநாதரையும் தரிசிக்க இயலாதவர்கள் அவர்கள் தம் வாழ்வில் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தின் செட்டித்தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரையும், அரிச்சந்திரன் ஆற்றின் வட திசையில் உள்ள திருமாகாளம் என்ற பகுதியில் ஸ்ரீ மகா காலேஸ்வரர் கோவிலில் அமர்ந்துள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதரையும் தரிசித்தாலே அவர்கள் தம் பிறவிப்பயனை அடைந்திடலாம் என எண்ணுகிறேன்.
எமக்கு செவி வழி செய்தியாக கூறப்பட்டதும் காலத்தினை கணக்கிட்டு சொல்ல முடியாத காலத்தில் இறைவனால் அருளப்பட்ட இப்18 சிவரூபங்களில் மருதம் திட்டு பகுதியில் காண கிடைக்கப்பெறாத ஸ்ரீ மத்தியார்ஜுனேஸ்வரர் மற்றும் வண்டல் என அழைக்கப்படும் வன்மீகநாதநல்லூரில் சிதலமடைந்து காணப்பெறும் ஸ்ரீ வன்மீகநாதரையும் தவிர்த்து இதர 16 சிவ வடிவங்களை நேரம் கிடைக்கும் போது தற்போது இப்பகுதியில் வாழ்ந்து வரும் சிவபக்தர்கள் சென்று தரிசித்திடில் உமையொரு பாகனான அவன் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அவர்களுக்கும் அவர்களதம் வருங்கால வாரிசுகளுக்கும் வழங்கிடுவார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அதேபோல் அருள்மிகு கைலாசநாதர் சுவாமி தன் பக்தன் ஒருவருக்காக இக்கிராமத்தினை சுற்றி அமைத்திட்ட 18 சிவரூபங்கள் பற்றி கடந்த பதிவுகளில் அச்செவி வழி செய்தியின் விரிவான விவரங்களை கடந்த 2011ஆம் ஆண்டு இத்தலத்தில் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கற்பகவல்லி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி கும்பாபிஷேகத்தின் போது இக்கிராமத்தினை பூர்வீகமாக கொண்ட திரு ஆர். பஞ்சகிருஷ்ணன் அண்ணா இதனை பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருந்தார். அதன் எழுத்து பிரதியை இவ்வூரில் வசித்து வரும் திரு கண்ணன் அண்ணா அவர்கள் கடந்த காலத்தில் வழங்கியதை ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி இதன் முழு விவரங்களை எனக்கு பணித்திட்ட கட்டளையாக கருதி அதில் என் மனதை முழுமையாக ஈடுபடுத்துவதற்கு முழு முதற் காரணமாக இருந்த திரு ஆர். பஞ்சுகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கும் திரு க. நாகராஜன் என்னும் கண்ணன் அண்ணா அவர்களுக்கும் எனது முதற்கண் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பதிவில் சொல்லப்பட்ட ஸ்ரீ சிவனாரை காண எனக்கு வழிகாட்டி உதவியாக வந்த சிவபக்தர் திரு தி. குமார் அவருடன் மற்றொரு முறை வந்த சிவபக்தர் திரு ஆ. ராஜேந்திரன் வண்டல் எனும் வன்மீகநாத நல்லூரில் உதவி புரிந்த திரு தி. குமார் அவர்களின் உறவினர் மற்றும் அவர் அனுப்பிய எங்களுக்கு ஸ்ரீ வன்மீகநாத சுவாமியை காணச் செய்தவருக்கும் மேற்படி 18 சிவரூப வடிவங்களில் ஒரு சிலவற்றுக்கு சரியான திருநாமங்களை உச்சரிக்க உதவிய எனது பால்ய நண்பரும் நம் ஊரில் உள்ள கோவில்களில் நடைபெறும் அனைத்து திருநாட்களிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கும் திரு ஆர். குருசங்கரையும் இப்பதிவில் நினைவு கூறாமல் எம்மால் இருக்க இயலாது. மேலும் சம்பந்தப்பட்ட கோவில்கள் மற்றும் கோவில் இல்லாமல் தலைஞாயிறு லிங்கத்தடியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ கும்பகோணேஸ்வரர் சுவாமியை காணச் சென்றபோது அங்கிருந்த அன்பருக்கும் சிந்தாமணி வாய்க்கால் அருகே ஸ்ரீ கண்டீஸ்வரருக்கு சிறு குடில் அமைத்து பக்தர்களுக்கு உதவி வந்த அப்பகுதியைச் சார்ந்த நாங்கள் அப்பகுதிக்கு சென்றபோது பேசிக் கொண்டிருந்த இளைஞருக்கும் இதர கோவில்களில் பூஜை செய்து வருகின்ற சிவாச்சாரியர்களுக்கும் எமது ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இப்பதிவுகளில் உள்ள இறைவனை பிரார்த்தனை செய்து வந்தால் அவர் அருளுகின்ற பாக்கியங்களின் எமது சந்தேகத்தினை நிறைவாக போக்கியவரும் எம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவில், ஸ்ரீ மும்மூர்த்தி விநாயகர் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ பிடாரியம்மன் திருக்கோவில்களில் நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நாட்களில் எங்களது வேண்டுகோளை ஏற்று தவறாது வந்து நடத்தி வைத்து கொண்டிருக்கும் காடந்தேத்தி எனும் பகுதியில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பிகா சமேத ஸ்ரீ ஆதீன மழைய ஐயனார் திருக்கோவிலின் சிவாச்சாரியாரான திரு சிவாத்மஜன் அவர்களுக்கும் எனது மரியாதை கலந்த மகிழ்ச்சியினையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எமது இந்த 5 பதிவுகளில் ஆரம்ப பதிவுகளில் யாம் நினைத்தபடி உருவாக்கிட எமது அலுவலக ஆத்மார்த்த நண்பரும் உடன்பிறவா சகோதரமாக யாம் கருதி வரும் திரு ஆர் சுதாகர் அவர்களையும் யாம் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். மேலும் யாம் யூடியூப் சேனலில் TNR KP Karan என்ற பெயரில் பதிவிடும் ஆன்மீகம் தொடர்பான வீடியோக்களை பார்த்தும் கேட்டும் லைக் செய்தும் சப்ஸ்கிரைப் செய்தும் ஆதரவு அளித்து வரும் அனைத்து நல் உள்ளம் படைத்தவர்களுக்கும் இச்சமயத்தில் எனது வணக்கத்தினையும் மகிழ்வினையும் அன்பினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைவாக எமது கிராமத்தில் கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாத சுவாமியால் ஒரு பக்தனுக்காக அருளப்பட்ட எமது இந்த இரு பதிவுகளில் கூறப்பட்ட 16 சிவ வடிவங்களை ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரி அன்று பல்வேறு ஊர்களிலிருந்து பயணப்பட்டு வரும் சிவனடியார்கள் திட்டமிட்டு பயணித்தால் குறைந்த கால அளவான 3 மணி நேரத்தில் இந்த 16 சிவ வடிவங்களையும் தரிசிப்பதோடு அவர்களும் அவர்கள் தம் வாரிசுகளின் குடும்ப உறுப்பினர்களும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற்று வாழ்ந்திருக்க எமது கிராமத்தில் கோவில் கொண்டு அனைவருக்கும் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கற்பகவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமியினை பிரார்த்தித்து எமது இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.